அது அவருக்கு சொல்றதுக்கு யாரும் கைட் பண்றதுக்கு
ஆமாம், அவருக்கு ஒன்றுமே தெரியாது. பீடிங் பாட்டில் தான் பால் குடிச்சிட்டு பக்கத்தில் படுத்து தூங்கிட்டு தாளாட்டிகிட்டு இருக்காங்க. ஏமா நீங்கள் பேசுகிறீங்க? அப்போ இதயமே இல்லை, ஈரமே இல்லை. அதுதான் நம்முடைய விமர்சனம், வேறு ஒன்றும் இல்லை. அதாவது ஒரு கவிஞன் எழுதுனான், கன்னத்தில் குழி விழுந்த கன்னி பெண்ணை நீ வர்ணித்தது போதும், நிறுத்திக்கொள் கவிஞா. வயல்காட்டில் களத்து மேட்டில் உணவில்லாமல் கன்னம் ஒட்டி போன அந்த உழவனை பற்றி எழுதுறான்னா எவ்வளோ பெரிய கவிதை தெரியுமா? இவர்கள் பூராம ஐந்து நட்சத்திர ஓட்டல் வாசிகளாக இருக்கிறார்களே தவிர, இவன் இந்த ஐந்து நட்சத்திர ஓட்டல்காரன் எவனும் ரஜினி படத்தை பார்க்கறதே இல்லை, மேட்டுக்குடி பார்க்கறதே இல்லை, படித்தவன் பார்ப்ப பா பார்ப்பதே இல்லை, மேல்தட்டு வர்க்கம் பார்ப்பதே இல்லை. யார் பார்க்குறா? கீழ்த்தட்டு மக்கள் தான் பார்க்குறா. கீழ்த்தட்டு மக்களுக்கு நீ ஏதாவது செஞ்சேன்னு ஒரு வ ஒரு கதையை சொல்லு, ஒரு வரலாறு சொல்லு. ஆசிரம பள்ளிக்கூடத்தில் எல்கேஜி அட்மிஷன் ஒரு லட்ச ரூபா. ரஜினி பொண்டாட்டி நடத்துகிற வேளச்சேரியில் அரசு நிலத்தை ஆட்டையை போட்டு நடத்துகிற அந்த பள்ளிக்கூடத்தில் எல்கேஜி அட்மிஷன் ஒரு லட்ச ரூபா. ஏழை பாலை போக முடியுமா? மார்வாடிகளும் பனியாக்களும் இந்த இது போன்ற கும்பல்கள் மே மேட்டுக்குடியை சார்ந்தவர்கள் படிப்பதற்காக கட்டி வைக்கப்பட்டிருக்கிற பள்ளிக்கூடம் தான் ஆசிரம பள்ளிக்கூடம்.
நீங்களும்.